அம்பாறையில இருந்து தான் பயணத்தை ஆரம்பித்து இலங்கை முழுவதுமே கரையோர பகுதியை இலங்கை முழுவதுமே சுற்றி வர போகிற
சரியா? இதை ஸ்டார்ட் பண்ணக்குள்ள இப்படி இப்படி வந்து இப்படி அங்கே வெள்ளட்டுத்துறை.
செய்து ஆ
ஓ வெள்ளட்டுத்துறை ஐயா எங்கே போவேன் என்ன அதான் கொஞ்சம் யோசிக்க கழிக்க. எங்களோட ஊரில் தமிழாக்கள் இருக்குது தானே, தமிழ் சிங் முஸ்லீம் சிங்களம் கலந்து கலந்து இருக்கு.
எல்லாமே இருக்காங்க.
இந்த பன்னெண்டு நாள் இப்போ வயசு போன பிறகு ஒன்றும் செய்யல.
உலக சாதனைக்காண்டி நடத்தப்படுகின்ற ஒரு பயணம்.
ஐம்பது வயசுக்குள்ள ஆள் போயிட்டா நானும் போகணும். இலங்கையில் சுற்றி நடந்து போயிட்டு வந்து வேர்ல்ட் ரெக்கார்டுக்கு எழுதி.
செய்கிறாங்களா? இல்லை
ஓ எல்லா ஆக்களும் உதவி செய்யும்.
போலீஸ் பாதுகாப்பும் இருக்கா உங்களுக்கு?
ஓ சப்பாத்து போட்டு தான் வந்திருக்கு, சப்பாத்து போட்ட வந்து இருக்குது.
ஆ
கால்
எப்படி இதால் வந்து ஐம்பத்தி ரெண்டு நாள்.
முப்பத்தி ரெண்டு இன்றைக்கு எத்தனை?
ஓ
சாதனை கண்டு போறீங்க. உங்களை மேற்பார்வை செய்யறதுக்கு ஒரு தரம் வேற இல்லையோ?
சரி ஒன்றும் புரியுது.
படிகள் வந்து ஒன்றும் செய்யல, உடம்புகளும் குண்டர்களும் வண்டியர்களும் மாதிரி அதுக்கெல்லாம் போறது.
இப்படி வந்து
எங்கே நோக்கி உங்களோட பயணம் போயிட்டு வந்து?
தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், பிரச்சனை இல்லை.
ஆ
அதை வேர்ல்ட் ரெக்கார்ட் இருக்குதாங்க இலங்கையில்.
ஓ இல்லைங்க,
இலங்கையில் அம்பாறை தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
அம்பாறை ஸ்டார்ட்
அம்பாறை ஸ்டார்ட்டுக்கு ரெண்டாயிரத்தி போன மாதம்,
மார்ச் மாசம்.
ஓ போன மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, ஓ
ஏப்ரல் இருபத்தி ரெண்டு, நாலாம் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி
இருபத்தி ரெண்டாம் தேதி அம்பாறை சென்ட்ரல் கேம்ப், எங்களோட ஊர் சென்ட்ரல் கேம்ப், சென்ட்ரல் கேம்ப் டவுனில் ஸ்டார்ட் பண்ணோம்.
இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க.
ஓ ஸ்டார்ட் பண்ணி மட்டக்களப்பு, திரிங்கோ, கோல்முடி, முல்லைத்தீவு.
அம்பாறையில் ஸ்டார்ட் பண்ணி எப்படி வாரீங்க? அப்போ ஒரு ஒரு இடத்துல நின்று நின்று வாரீங்களா?
ஓ நின்று நைட்டுக்கு நின்று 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 வந்து இது பன்னெண்டு நாள் நேற்று யாழ்ப்பாணம் டவுனில் தான். சரி, இப்போ ஷெல்டன் பெரேரா.
உங்களோட பேர் என்ன? ஏன் இதை செய்யணும்னு சொல்லி ஒரு யோசனை உங்களுக்கு வந்தது?
அப்போ வயசு நாற்பத்தி ஒம்பது.
உங்களுக்கு பார்க்க முப்பத்தஞ்சு மாதிரி கிடக்கு.
ஓ அதான் சந்தோஷம் அப்படி சொல்கிறேன்.
ஆ
சரி, இப்போ வயசு போன பிறகு ஒன்றும் செய்யல. இப்போ சின்ன புள்ளிகள் இருக்கு.
உங்களுக்கு ஆ வெளியில
இல்லை இல்லை இலங்கையில் எல்லா ஆக்களுக்கும் இருக்குதானே சின்ன பிள்ளைகளுக்கு.
ம்
அப்போ வயசு ஐம்பது வயசுக்குள்ள ஆக்களுக்கு இப்படி செஞ்சால் அவருக்கு பார்க்க போகணும். சரியா? அவங்களோட உடம்பு சரியான ஃபிட் பண்ணி அவங்க அவங்க யோசிக்க தானே. ஆ ஐம்பது வயசுக்குள்ள ஆள் போயிட்டா நானும் போகணும், அது உதாரணம் கொடுக்க போகணும் அவருக்கு. அதான் ஒரு சரியா. மற்ற வயசு போன பிறகு ஒன்றும் செய்யலை தானே. அதான் நான் யோசிக்க. இப்போ இலங்கையில் சுற்றி நடந்து போயிட்டு வந்து வேர்ல்ட் ரெக்கார்டுக்கு எலிஜிலாக இலங்கையில் எலிஜிலாக வேர்டும் தான் யோசிக்க தான் நான் வந்து
இது எப்படி இருக்கு? நீங்க துணங்கைகளை வந்து ஒரு யோசனை நடத்தி இருப்பீங்க, கொஞ்சம் டக்குன்னு முடிக்கலாம், லேசா முடிக்கலாம் வந்து.
ஓ
நடக்க நடக்க எப்படி இருக்கு இப்ப?
உலகில்
நடந்து நடந்து வர எப்படி கஷ்டமா இருக்கா, சுகமா இருக்கா?
இல்லை இல்லை, நடந்தது கஷ்டம்தான். கஷ்டம்னு அது கஷ்டம் ஓ யோசிக்க இல்லை. நான் இப்போ வரக்குள்ள என்ன ஆக்கள் இருக்கு தானே, எல்லாம் மக்களை மக்களை உதவி செய்யும், கூப்பிட கழிச்சு சரியா. அதுக்கு வந்த சோடா கொடுத்து ஃபுல்லாக ஃபிட் பண்ணி தான் ஆக்கள் கதைக்கு. சரி ஓ எல்லா ஆக்களும் உதவி செய்யும்.
உதவி செய்கிறாங்களா? இல்லை
இப்போ அதுக்கு வந்து கஷ்டம் வராது. என்ன கொஞ்சம் தூரம் போய் ஆக்கள் கூப்பிடு, ஐயா எங்கே போவேன் என்ன ஏன் கொஞ்சம் யோசிக்க கதைக்கு மனசுக்குள்ளே கிளியராக வரும் தான் போகும்.
போலீஸ் பாதுகாப்பும் இருக்கா உங்களுக்கு?
ஓ எல்லாமே இருக்கு.
நீங்கள் போ எல்லா இடமும் இருக்காங்க. உங்களை முன்னுக்கு அவங்க பைக்கில் போகிறோம்.
ஓ ஓ
என்ன வேலை செய்றீங்க நீங்க?
இப்போ நான் சும்மா வீட்டு தான் நிற்கிறேன்.
ஆ
ஸ்போர்ட்ஸ் மாதிரி தான் செஞ்சேன். எங்களோட ஊரில் ஸ்போர்ட்ஸ் கிளப் இருக்குது, அது ஸ்போர்ட்ஸ் செஞ்சு பிள்ளைகளுக்கு சேர்ந்து மீட்டிங் வச்சு அப்படி தான் இருந்துச்சு.
ஆ அப்ப நீங்கள் வீட்டில் இருக்கிறன்னா உழைப்பு, அப்ப வேலை ஒன்றுக்கு போகாம அப்படி நடந்து திரியா? வீட்டுக்காரர் ஒன்றும் சொல்ல இல்லையே?
அப்போ ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, அவருங்க ஜொப் இருக்குது, வேற ஒன்றும் தேவையில்லை.
ஆ
வெள்ளாமை இருக்குது, ஓ வயல் இருக்குது, வயல் செஞ்சு தோட்டம் வச்சு அது பிரச்சனை இல்லை, கணக்கு காசு தேவையில்லை.
ஆ வயல். ஆ இப்போ ஒரு ஆள் இப்போ எங்கே போறீங்க உங்களை பக்கம்?
இப்போ யாழ் மன்னார் ஏரியா பக்கம் பார்த்து தான் போயிட்டு சரியா மூணு நாளுக்கு போகும், பார்ப்போம் ட்ரை பண்ண சரியா.
ம் சப்பாத்துக்கு பார்த்து ஒன்றும் இல்லாமல் வெறுங்காலோட எல்லாம் நடந்து தெரிய வலிக்கிட்டீங்க.
சப்பத்து சப்பத்து போட்டு தான் வந்திருக்கு, சப்பத்து போட்ட வந்து இருக்குது.
ஆ
எப்படி இதால் வந்து சரி
ஆ
அதான் சப்பத்து கலட்டு சிறப்பு போட்டு ரெண்டு ரெண்டு மூணு நாள் போயிச்சா திரும்பி சப்பத்து போட்டு சப்பத்து பேக்கில் இருக்கு.
எத்தனை நாள் முடிக்கிற பிளான்?
ஐம்பத்தி ரெண்டு நாள்.
முப்பத்தி ரெண்டு நாள். இன்றைக்கு எத்தனை நாள்?
ஓ பன்னெண்டு பன்னெண்டு நாள்
பன்னெண்டு நாள்.
நாற்பது நாள் கிடக்கு. அந்த நாற்பது நாளைக்குள்ள நடந்து முடிக்கலாம் மிச்ச தூரத்தை.
அதான் ட்ரை பண்ணு. ஐம்பத்தி ரெண்டு நாள் தான் பார்த்து வந்து நான் பிளான் பண்ணேன்.
ஆ ஆ
நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு முடியும் வந்தால் சந்தோஷம்.
அப்போ சாதனை கண்டு போறீங்க, உங்களை மேற்பார்வை செய்யறதுக்கு ஒரு தரம் வேற இல்லையா? அப்போ அப்போ என்னடா சாதனைன்னு சொல்லுவீங்க?
சரி ஒன்றும் புரியுது
சா நீங்க சாதனை முயற்சின்னு சொல்றீங்க இதை.
விளங்குல சாதனை
இது இது
வேர்ல்ட் ரெக்கார்ட்.
ஒரே ரெக்கார்ட் தான்.
ஓ அப்ப அதுக்கு யார் வந்து பார்த்து அதை உறுதி செய்யறது?
அப்போ போலீஸாக்களுக்கு தான் புத்தாம இருக்கு, எத்தனை கிலோமீட்டர் டைம் எழுதல் இருக்கு.
ஆ ஆ ஆ இன்னைக்கு காலம் எத்தனை மணி வலிக்கிட்டது?
இன்றைக்கு அஞ்சு ஆறு மணிக்கு.
வலிக்கிட்டாச்சு.
ஓ ஓ
வலிக்கிட்டு இப்போ இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க. சனம் என்ன சொல்லுது? நல்ல வேலைன்னு சொல்லுதா இல்லை உங்களை வேலை இல்லைன்னு பேசுதா?
ஓ அதான் சரி, ஒன்றும் இல்லை.
ஆ
அது அந்த விஷயம் நல்லம் தாங்க அவர் கேட்கு.
எல்லாம் சொல்றது.
ஓ சந்தோஷமாக தான் கழிக்கும்.
ஆ
ஒரு ஆள் தமிழ் நானா
தமிழ் எப்படி நல்லா காய்க்கிறீங்க? தமிழ்
ஆ
எங்களோட ஊரில் தமிழாக்கள் இருக்கு தானே, தமிழ் சிங் முஸ்லீம் சிங்களம் கலந்து கலந்து இருக்கு.
எல்லாமே இருக்கு. அதனால தமிழ்
ஓ
இப்போதே படிகள் வந்து ஒன்றும் செய்யல, உடம்புகளும் குண்டர்களும் வண்டியர்களும் மாதிரி அதுக்கெல்லாம் என்ன சொல்ல வைங்க? நீங்க இந்த வயசுல நடக்கிறீங்க தானே, இப்ப சின்ன படியெல்லாம் சரியா உடம்பு உடஞ்சிக்கிறாங்க முப்பத்தி ஆக்கள், அவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
ஓ ஓ அப்போ ஸ்கூல் பொடியன் கேக்கு
ஆ
மற்ற ஸ்கூல் பொடியன் நேற்று நேற்று தான் கதைக்கு பொடியன் கதைக்க, ஐயா நீங்கள் போன மாதிரி போகிற மாதிரி எனக்கு போகல, அதான் அதான் கேட்க நான் சொன்னேன். அதுதான் வேணும். நான் அம்பாறை இருந்த யாழ்ப்பாணம் வந்திருக்கேன். யாழ்ப்பாணம் மக்களுக்கு செட் பண்ணுங்க. மொபைல் இப்படி நடந்து போகணும் சரியா? போகல எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். நானும் உதாசி அவருங்க விருப்பம்.
செய்ய விருப்பமான நேர பிரச்சனை அது ரெண்டு.
அதை நேர பிரச்சனை இந்த அவர்கிட்ட ஐடியா வரையில்லை, ஐடியா வரையில உதவி செஞ்ச ஆள் இல்லை, பொடியன் தானே. இந்த உங்களோட ஏரியாவில் இருக்குதானே ஸ்போர்ட் கிளப், கிளப் மாதிரி செட் பண்ணி அம்பாறை கிளப்பு எல்லாம் சுற்றி நடந்து போயிட்டு செட் பண்ணுங்க. அவருக்கு எங்கட ஏரியாவில் வந்தால் பெரிய சந்தோஷம்.
இதுக்கு முதல்ல இப்படி அது விஷயம் செய்யறீங்களா இதான் முதல் முதல் செய்றீங்களா நீங்க?
இது ஃபஸ்ட் டைம் தான்
அப்ப உடம்பு அந்த இதெல்லாம் என்ன இருக்குது இப்ப?
சார். நல்லது, சரி, பிரச்சனை இல்லை.
நல்ல
ஃபிட்டாக இருக்கீங்க.
ஒரு வருத்தம் இல்லை.
ஏய் ஒரு
அது என்ன வச்சுக்கிறீங்க பின்ன சுத்தி எல்லாம்?
பேக்கில் பேக்கில் இந்த உடுப்பு தான்.
ஓ படம் படம்
ஆ மெப்ப இருக்கு,
மெப்பா
காட்டுங்க பாப்போம்.
மெப்ப பார்த்து பார்த்து தான் போகிறீங்க அப்படியா?
மெப்ப பார்த்து பார்த்து தான் போகும்.
எப்படி எப்படிங்க?
எவ்வளவு தூரம் போனா எங்க போகலாம் வந்து மிச்சம் கிச்சம் எல்லாம் கணக்கு பார்க்கலாம் என்ன?
அதான்
ரைட்.
அதான் அப்பா ஸ்டார்ட் பண்ணேன் சரியா?
ம்
ஸ்டார்ட் பண்ணக்குள்ள இப்படி இப்படி வந்து இப்படி ஜாலி ஜாலி
இப்போ இங்கே நிற்கிறீங்க.
இப்படி இந்த ஏரியாவில் இருக்கு
இங்க நிக்கிறியா?
சரியா?
ஆ
இப்படி எப்படி போகிற பிளான்?
இப்படி எங்க எங்க போறது? அப்படியே
இது இந்த ரோட்டுக்கு தான் என்ன
ரைட், மன்னார் போகிறீங்க.
மன்னார் தான் போகும்.
ஓகே.
போய் அப்படியே இதுக்களால வந்து திருப்பி வீட்டா போறது.
ஓ இப்படி வந்து ஜாலி ஜாலி வந்து
வீட்டுக்காரர் என்ன சொல்றா வீட்டை?
அவருக்கு விருப்பம், பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
மான் மகள் ரெண்டு ரெண்டு புள்ளிகள் அவர் பெருச்சா தானே அவருக்கு, அவர் தொழில் செஞ்சு பிரச்சனை இல்லை.
ஆ ஒரு நாள் இடத்துக்கு பவளாபுரம் போனீங்க, நடக்குது சரி.
ஓ, அவர் வா வாரந்து மன்னாரில்.
வர போய் வீட்டுக்காரர்
ஓ, மன்னா மன்னாருக்கு வந்து போயிட்டா ஒரு நாளைக்கு நான் ரெஸ்ட் பண்ணேன் மன்னாரில்.
வெளிச்சுதான்.
அதில் பஸ்ஸில் ஆள் வரும், வீட்டுக்காரன் ஆள் வந்தா ஒரு நாளைக்கு அங்கே நிற்கும் அந்த ஓ மன்னாரில் எங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் இருக்கு.
ஆ ஆ சந்தோஷமா தெரியுதா அப்படியே? ஆ
அப்போ ஓ கல்முனை கல்முனையில் கல்முனை கிட்ட தானே, கல்முனையில் ஆட்கள் இருக்கு சொந்தக்காரன்.
தமிழாக்கள்
அவங்க சாவு வீட்டுக்கு போயிட்டு பிறகு எனக்கு சம்பந்தம் மாதிரி அது ஃபுல்லாக தெரியும்.
அங்கே எல்லாமே ரெண்டு தான் போக போறீங்க.
ஓ, அவர் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கி தங்குறாங்க திருக்கேஸ்வரம் கோவில் ரூம் இருக்குதான்.
சனம் சந்தோஷமா உங்களை வரவேற்குது, வாங்க ஐயா அப்படி இப்படி வந்து.
ஓ ஓ
வர்ற வழியில உங்களுக்கு நிகழ்ச்சி நடந்தது அப்படி வரவேற்று உங்களை நீங்க நடந்து போறதுக்கு வரவேற்கிறேன்.
போயிட்டியா?
இல்லை இங்க வார பாதையில வார வழி அல்ல நிகழ்ச்சியில நடந்ததா உங்களுக்கு?
ஓ ஓ அப்போ நிகழ்ச்சி இல்லைன்னு
எங்க நடந்துச்சு வரவேற்பு? வரவேற்பு உங்களை வரவேற்பு நிகழ்ச்சி என்ன இல்ல
விலங்கு இல்லை, அதான்
welcome.
Welcoming அது செய்தவையா?
ஓ ஓ ஓ ஆமாம் ஆமாம், அங்கே வெள்ளட்டித்துறை.
எங்க செய்த? ஆ
ஓ, வெள்ளட்டித்துறை, வெள்ளட்டித்துறைக்கு அங்கால பத்துறைக்கு அங்கால தண்ணி தமிழ் பொடியன் வந்து வந்து பெருசு புள்ளில் தான் வந்து தண்ணி போத்தல் எடுத்து வந்து ஆளில் வச்சு போட்டு ஆள் சுடு மாதிரி தானே காலில் போட்டு சோடா கொடு.
இந்த சரியான வெக்கையில மத்தியானமும் நடப்பீங்களா விடாம?
ஆமாம் ஆமாம்.
தொடர்ந்து நடக்கிறாரு.
ஓ, அந்த ஃபுல்லாக ஹீட் வந்தா ஒரு மத்தியால் ரெண்டு மத்தியால் கொஞ்சம் ரெண்டு.
வா
ஓ
சரி, நன்றி ஐயா. தொடர்ந்து செய்யுங்க.
சரி.
இந்த காலத்து படிகளுக்கு தரவு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் தான்.
ஓ, தமிழ் தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். சரியா?
கதைக்கு
வடிவா காய்ச்சிட்டு
ஆனா நல்லா இருக்கு அப்புறம் என்ன?
எல்லாரும் கதைச்சா சந்தோஷம்.
ஓ
தமிழ்ல எல்லாரும் கதைக்கும்.
அதே மாதிரி எல்லாரும் சிங்களம் பிரச்சனை முடிஞ்சுது.
ஓ
எல்லாருக்கும் எல்லாத்தையும் சொன்னா என்ன உண்மையை சொன்னா பிள்ளைங்க எல்லாருக்கும். வாழ்த்துக்கள் ஐயா. நன்றி.
ஓகே.
ஐபிசி மீடியாலே போடும்.